வணக்கம். இன்றைக்கு நான் நட்ஸ் பிஸ்கெட் செய்து காட்ட போகிறேன். வாங்கோ, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். 300 கிராம் பிளேன் ஃப்ளோர் எடுத்து வச்சிருக்கிறேன். 200 கிராம் சீனி எடுத்து வச்சிருக்கிறேன். 130 கிராம் பட்டர் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட hazelnut 40 gram, walnut 40 gram, cashew 40 gram எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட டின் மில்க் 50 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பேக்கிங் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். வெனிலா எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்கோ, இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல இந்த சீனியை பவுடர் ஆக்கி எடுக்க போகிறேன். அதோட இந்த நட்ஸ் எல்லாத்தையும் பவுடர் ஆக்காமல் கொஞ்சம் கடி வர்ற மாதிரி அரைச்சி எடுக்க போகிறேன். முதல்ல பட்டரை இதுக்குள்ளே போடுவோம். பவுடர் ஆக்கின சீனியையும் இந்த பட்டரோட சேர்ப்போம். அதோட இந்த டின் மில்கையும் இதோட சேர்ப்போம். அதோட ஒரு மேசக்கரண்டி வெனிலா சேர்க்கிறேன். நான் இந்த விஸ்கால இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுக்க போகிறேன். இப்போ இதை நல்லா அடிச்செடுத்துட்டேன். இப்படி நல்லா அடிச்செடுக்கணும். இப்போ இந்த நட்ஸை இதோட சேர்ப்போம். இப்போ இந்த மூன்று நட்ஸையும் நான் இதுக்குள்ள சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விடுவேன். இதோட இந்த மாவை சேர்க்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்க்கிறேன். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்தெடுப்பேன். இதை கையால் வடிவாக குழைச்செடுக்க போகிறேன். இதை பிஸ்கெட் மா பதத்துக்கு இந்த மாவை நான் குழைச்சி எடுத்துட்டேன். பிஸ்கெட் மாவை நான் இந்த கரண்டியால் அளவளவாக எடுத்து உருட்டி வைக்க போகிறேன்.
நான் இந்த மா எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டி வச்சுட்டேன். இனிமே நான் தட்டி வைக்க போகிறேன். இந்த பிஸ்கட் ட்ரேக்கு பட்டர் பூசி எடுத்துட்டேன். இனிமே நான் அதுக்குள்ளே இதுகளை தட்டி வைக்க போகிறேன். நான் இந்த உருண்டையை எடுத்து இந்த கையில் வச்சு மெல்லிசாக ஒரு அமர்த்தல், நல்லா தட்ட தேவையில்லை. இந்த ரவுண்டாக தட்டினா காணும். வச்சுட்டு கொஞ்சம் அமர்த்தி விட்டால் சரி. இப்படி இப்படி தட்டி போட்டு இதுக்கு வைக்கலாம். இந்த மாவை நான் இப்போ தட்டி எடுத்துட்டேன். இதை நான் ஒவ்வொன்றுக்குள்ளே வச்சு எடுக்க போகிறேன். 175 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண விட்டேன். நான் 25 நிமிஷம் இதை நான் வச்சு எடுக்க போகிறேன். இப்போ 25 நிமிஷம் ஆச்சு. நான் இந்த பிஸ்கெட்டை எடுக்க போகிறேன். மிச்சமாவை நான் இந்த ரேக்குள்ள தட்டி வைக்க போகிறேன். மற்ற பிஸ்கெட்டையும் நான் இதுக்கு வைக்க போகிறேன். இந்த பிஸ்கெட் வந்து நல்ல கிறிஸ்பியாக வந்திருக்குது. நீங்களும் இதை வீட்டிலேயே செய்து பார்க்கலாம். நான் இப்போ இந்த நட்ஸை வச்சு ஒரு சுவையான பிஸ்கெட் செய்து எடுத்துட்டேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.